VidaaMuyarachi, அந்த VidaaMuyarachiலே தெரியுதுல, ஒரு விஷயத்த வந்து நம்ம அடையணும் அப்படின்னா அதுக்கு விடாம முயற்சி பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு இது சென்டிமெண்டா ஒரு இது இருக்கு. அதை நிறைவேற்றுற மாதிரியே அதே ப்ரூவ் பண்ற மாதிரியே தான் நம்ம தல அஜித் நடிச்ச VidaaMuyarachiயும் பல தடைகள் பல போராட்டங்களை கடந்து எப்படியோ ஒரு வ- ஒரு வழியா ரெண்டு நாள்ல ரிலீஸ் ஆக போகுது. அந்த VidaaMuyarachiக்கு பேருக்கேத்த மாதிரியே ரிலீஸ் ஆகுது. அதுலயே ஒரு வந்து எப்படி பயங்கர எதிர்பார்ப்புகள்லாம் இருக்கு. அதே மாதிரி நம்ம மகிழ் திருமேனி அவர்கள் அவர்கள் இயக்குன அந்த படத்தை தான் VidaaMuyarachi. இதுக்கு முன்னாடி விக்னேஷ் சிவன் தான் இதுக்கு டைரக்டரா இருந்தாரு. திடீர்னு என்ன ஆச்சு தெரியல, மாத்தி மகிழ் திருமேனி அவர்கள் வந்துட்டாங்க.
ஆமா.
லைக்ரா ப்ரொடக்ஷன் தான் இதை வெளியிடுது.
ஆமா.
இந்த VidaaMuyarachi அப்படின்றது மகிழ் திருமேனி இவர் யாரு, எப்படிப்பட்டவர் எல்லாம் உனக்கு தெரியுமா?
ஆமா. திருமேனி யாருன்னா அவர் வந்து நைன்த் அக்டோபர் நைன்டீன் செவன்டி எயிட்ல வந்து பிறந்திருக்காரு. இவர் வந்து ஒரு director, dubbing artist, screen writer, அது மாதிரி நிறைய இவரை பத்தி சொல்லிக்கிட்டே போகலாம். இவர் வந்து அஞ்சு படம் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஆஹ் முன்தினம் பார்த்தேனே, தடம், மேகமன், கலகத்தலைவன், இந்த மாதிரி நிறைய படம் டைரக்ட் பண்ணிட்டு
ஓ ஓ யாரு இப்ப துணை முதலமைச்சரா இருக்க சியா?
ஆஹ் கழகத்தலைவன் நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட சேர்ந்து எல்லாம் படம் பண்ணியிருக்காரு. இப்போ நம்ம அஜித் சாரோட VidaaMuyarachi அவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு.
அதாவது பாராமவுண்ட் பிக்சர்ஸ் வெளியிட்ட பிரேக் டவுன் அப்படின்ற படத்துல இருந்து ஒரு சில காப்பியெல்லாம் வந்து ஒரு சில ஸ்டெப்ஸ் அந்த மாதிரி சில காட்சிகள்லாம் வந்து இவங்க காப்பி அடிச்சிட்ட மாதிரி ஒரு விஷயம் கிளம்புச்சு. அது என்னடா எப்படி திடீர்னு வந்து பொங்கலுக்கே ரிலீஸ் ஆக போற படமாச்சே, என்ன இப்படி திடீர்னு ஒரு பொருளி வந்து கிளம்புதேன்னு பார்த்தா யார் பார்த்த வேலை இது?
ம்.
இதுக்கு முன்னாடி டைரக்டரா இருந்தார்ல விக்னேஷ் சிவன், அவர் வந்து பாராமவுண்ட் பிக்சர்ஸுக்கு போட்டிருக்காரு.
ஆமா.
அவங்க என்ன பண்ணிட்டாங்க, லைக்ரா ப்ரொடக்ஷனுக்கு எங்களுக்கு நூத்தம்பது கோடி நஷ்ட ஈடு கொடுங்க, எங்க காட்சிகளை நீங்க பயன்படுத்திட்டீங்க அப்படின்ற மாதிரி அவங்க போட்டாங்க.
ம்.
இவங்களுக்கு ஏற்கனவே படம் ரிலீஸ் ஆகிறதுக்கே ரொம்ப தள்ளி போகுது, இந்த பிரச்சனை இல்லைன்னு இப்ப புதுசா வேற இறங்கியிருக்கு. வந்து என்ன பண்ண போறோன்னே ஒண்ணும் தெரியாம இருந்தவங்க இது எப்படி சரி கட்டலாம் அப்படின்றதுக்கு நூத்தம்பது கோடியெல்லாம் என்னால முடியாதுங்க, ஒரு ரெண்டு கோடி ஒரு கோடி ஓகே அப்படின்னாங்க.
ம்.
அவங்க அதுக்கு ஒத்துக்கவே இல்லை, எங்களுக்கு நூத்தம்பது கோடி வேணவே வேணும் அப்படின்னு நின்னாங்க. நூத்தம்பது கோடிலாம் இல்லை, எப்படி இப்படி பேசி ஒரு அஞ்சு கோடிக்கு வந்துட்டாங்க. அஞ்சு கோடினும் ஓகே வாங்கிட்டோம் அப்படின்ற மாதிரி வாங்கிக்கிட்டாங்க. வாங்கிட்டு சரி ஒரு வழியா இவ்வளோ பிரச்சனைகளை கடந்து ரெண்டு நாள் கழிச்சு VidaaMuyarachi ரிலீஸ் ஆக போகுது. இந்த VidaaMuyarachiன்றது எந்த அளவுக்கு VidaaMuyarachiயோட எவ்வளவு போராட்டங்களை கடந்து வந்திருக்குன்றது இப்ப சொன்னதுலயே தெரிஞ்சிருக்கும்.
ஆமா.
பாராமவுண்ட் பிக்சர்ஸுக்கும் இவங்களுக்கும் பயங்கரமா போயிட்டு இருந்திருக்கு. இது வேற விக்னேஷ் சிவன் வேற இதுல வந்து அந்த நம்மளை டைரக்டரா இருந்த நம்மள இதை தூக்கிட்டு வந்து அஹ் மகிழ் திருமேனியை போட்டாங்களேன்ற காண்டில் அங்க போயிட்டு சொல்லிட்டா சொல்லிட்டாருன்ற மாதிரி கோடம்பாக்கத்துல அந்த சைடு பேசிக்கிறாங்க.
ம்.
அது என்ன எப்படி வந்து சரி கட்டிட்டாங்க, எப்படியோ அஞ்சு கோடி கொடுத்து அது எப்படி போகுது, VidaaMuyarachi வந்து எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் வருது மக்கள் கிட்டன்றத பிப்ரவரி சிக்ஸ் தியேட்டர்ல வந்து தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா.
நம்மளும் போறோம்.
போ.